ஹாய், அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் கேட்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்கள், தமிழ்நாடு அரசு நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதிலிருந்து நம்ம ஒரு கொஸ்டின் பார்க்குறோம். மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிறது தான் அவங்க கொண்டு வந்த ஒரு திட்டம். அந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 5/8/2021 அந்த நாள் அன்றைக்கி தொடங்கப்பட்டது. இதை யார் தொடங்கி வச்சது அப்படின்னா நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். பயனாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்காக தொடங்கினாங்க அப்படின்னா 45 ஏஜ் 45 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தாங்க இது. ஸோ இது எதுக்காக தொடங்கியிருக்காங்க அப்படின்னாக்கா உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு போன்ற நோய்களுக்காக இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. பார்த்துக்கோங்க, மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற திட்டம் 45 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்காக தொடங்கப்பட்டது. நம்மளுடைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவங்க தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஆட்சி வந்து 2021க்கு அப்புறம் ஆரம்பிச்சதுங்களா. ஸோ அதனால் 2021 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 5/8 அப்படின்றத எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 45 வயசுக்கு மேலே உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஏர்லி மார்னிங் 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சுவாங்க, 8 மணிக்கெலாம் சீக்கிரமே தூங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்லாயிருக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் வீடியோக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.